கேசரி பத்திரிகையில் பிரதிபா மகாநாம ஹேவா அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து முக்கிய இடம் பிடிக்கிறது. பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு தற்காலிகமாக மரண தண்டனையை அமல்படுத்துங்கள், முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் பேராசிரியர் பிரதிபா மகாநாம ஹேவா வலியுறுத்தல் என்பதாக இன்றைய தினம் அந்த செய்தி சகல பத்திரிகையிலும் முதற்பக்க செய்தியாக வந்திருக்கிறது. தினகரன் பத்திரிகையிலும் வீரகேசரி பத்திரிகையிலும் ஏனைய sinhala பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருக்கிறது. முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளரே இவ்வாறான ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். பாரிய அளவிலான போதைப் பொருட்கள் கடத்தல்களில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனையை தற்காலிகமாக மீள அமல்படுத்துவது குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் பேராசிரியர் பிரதிபா மகாநாம ஹேவா தெரிவித்திருக்கின்றார். போதைப்பொருள் வியாபாரம் உச்சக்கட்டத்தில் இருந்த போது போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக Singapore, China, Japan, India, Myanmar, Afghanistan, Bangladesh, Vietnam போன்ற நாடுகளில் தற்காலிகமாக மரண தண்டனை இப்போது அமல்படுத்தப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதென்ற அரசாங்கத்தின் அண்மைய தீர்மானத்தை அடுத்து சட்ட இடைவெளியொன்றுக்கு ஏற்படக்கூடிய சாத்தியம் குறித்து பேராசிரியர் மகாநாம ஹேவா எச்சரித்திருக்கின்றார். தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தில் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தில் ஈடுபட்டோர் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்ட பின்னர் விடுவிக்கப்படலாம் எனவும் இது குறிப்பிடத்தக்க அபாயத்தை ஏற்படுத்துவதாகவும் பேராசிரியர் மகாநாம ஹேவா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக பயங்கரவாத தடை சட்டம் அதிகாரப்பூர்வமாக நீக்கப்படுவதற்கு முன்னர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக புதிய சட்டம் அவசரமாக நிறைவேற்றப்படுவது அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். போதைப்பொருள் தொடர்பான வழக்குகளை கையாள்வதற்கான துரித நீதித்துறை செயல்முறையை ஸ்தாபிக்கவும் இத்தகைய வழக்குகளை துரிதப்படுத்துவதற்காக தடயவியல் மற்றும் நீதித்துறை பொறிமுறைகளை வலுப்படுத்த வேண்டும் எனவும் பேராசிரியர் பிரதிபா மகாநாம ஹேவா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதற்கமைய இத்தகைய நடைமுறைகள் இல்லாவிட்டால் குற்றவாளிகள் பிணை வாய்ப்புகளை பயன்படுத்தி தடுப்பு காவல் காலம் முடிவடைந்தவுடன் நாட்டை விட்டு தப்பியோடு கூடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எனவே இந்த பாரிய போதைப்பொருள் தொடர்பான விடயங்களை கைது செய்யப்படுகின்றவர்கள் இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படுகின்ற போது அவர்கள் வெளியில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், இவர்களும் கைது செய்யப்படுவது பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தான். எனவே பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு முன்பதாக அதற்கு மாறாக இந்த விடயங்களை கட்டுப்படுத்தக்கூடிய இன்னும் ஒரு புதிய சட்டம் ஒன்று கொண்டு வரப்படும், அவசரமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போல இந்த போதைப்பொருள் தொடர்புடையவர்களை விசாரணை செய்வதற்காக புறமான நீதிமன்றம் அதே போல சட்ட கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த தடுப்பு காவல் நிறைவடைந்தவுடன் அவர்கள் பிணையில் வரக்கூடும். எனவே பிணையில் வந்தவுடன் அவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதன் காரணமாக இந்த போதைப்பொருளை ஒழிப்பதற்கு மரண தண்டனையை தீர்வு என்பதாகவும் அதே போல தற்காலிகமாக இந்த போதைப்பொருள் பாரிய அளவில் மேற்கொள்கின்ற நபர்களுக்கு எதிராக மரண தண்டனையை தற்காலிகமாக அமல்படுத்த வேண்டியது விடயம் குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என்றும் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் பேராசிரியர் பிரதிபா மகாநாம ஹேவா அவர்கள் வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.